முருகன் மாதிரி அப்படியே வித்தியாசமான ஒரு முறை.
லட்சக்கணக்கான மக்கள்.
என்னுடைய அம்மா அனளவா நூறு வருஷம் பழமையான ஒரு முருகன் கோயில், கதிர்காமத்தோட தொடர்பட்ட ஒரு முருகன் கோயில். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர் இந்த முருகன் கோயிலில். இந்த தேர் திருவிழா எப்படி இடம்பெறுகிறது, இந்த கோயில் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். முதல் முறையாக இந்த கோயிலுக்கு வாரன். vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அச்சுவேலி தெற்கு நாவலம்பதி காட்டுமலை கந்தசுவாமி கோயில். இந்த கோயிலில் பாருங்க, இதான் வாசல். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பருத்துறை யாழ்ப்பாணம் வீதி. இல்லை நீங்கள் போயக்குள்ளேயே தெரியும், ஆவரங்கால் தாண்டினோடனே இந்த கோயில் வரும். வல்லை வீதிக்கு இடையில இருக்குது. உண்மையிலேயே இப்போ எல்லாம் கதிர்காம கந்தனுடைய ஜாத்திரை நடக்கிற நேரம். இன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இணுவில் கந்தசுவாமி முருகன் கோயில் தேர், காட்டுமலை கந்தசுவாமி கோயில் தேர். நான் இன்றைக்கு இந்த கோயில் தேருக்கு வந்து என்ன அழைச்சிட்டு வந்தவங்க என்னுடைய அம்மா, இந்த கோயிலுக்கு வா அப்படி என்று சொல்லி. இந்த கோயில் அப்படி இருக்கும், எல்லாமே நல்லா ஒரு அற்புதமாக இருக்கும் காட்சிகள் எல்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ என்னுடைய அம்மாவை தான் நான் இப்போ தேடி போய் கொண்டிருக்கிறேன். வாசலில் வந்த உடனே பாருங்க, இதில் வந்து கடைகள் இருக்குது, கோயில் உள்ளே இருக்குது. உண்மையிலேயே பல ஆலயங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இந்த ஆலயத்தில் வித்தியாசமாக ஒன்று பார்த்தேன், அது காணொலியில் சொல்கிறேன். சிறுவர்கள் எல்லாம் வந்து மணிக்கடையில் ரெண்டு பொருட்களை வேண்டி கொண்டு நிற்கிறாங்க. இப்போ என்னுடைய அம்மாவை தேடி போகிறேன். அங்கே நிற்கிற அம்மா, என்னம்மா என்ன செய்கிறீங்க?
நான் மாங்காய் பண்ணுறேன்.
மாங்காய் வேண்டாம் வந்தீங்களா?
ஓ
ஓகே, அம்மா வந்து மாங்காய் வேண்டி கொண்டு இருக்கிறாங்க.
என்ன விலை மாங்காய்? நூறுரூவா.
நூறுரூவா.
சரி, என்ன நல்ல மாங்காய் இல்லை தாங்க.
இந்த கோயிலினுடைய இப்போ தேர் திருவிழா எப்படி இடம்பெறுகிறது, எப்படி பக்தர்கள் எல்லாம் இங்கே பக்தியோடு இருக்கிறாங்க, கோயிலை சுற்றி பார்க்க போகிறோம். பல வித்தியாசமான விஷயங்கள் இங்கே பார்க்க போகிறோம். சரியாக ஒன்பது மணி நாற்பத்தி ஒரு நிமிஷம். இப்பொழுது காட்டுமலை கந்தசுவாமியார் வெளிவீதி உலா வந்து கொண்டிருக்கின்றார் பாருங்கோ. இப்பொழுது முன் கோபுர வாசலிலே வைத்து பூஜைகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எம்பெருமானுக்கு அங்கே தண்ணீரினாலே அபிஷேகிக்கப்படுகிறார். அவருடைய திருமேனியானது அங்கே தேவ உபசார நிகழ்வுகள் எல்லாம் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆலயத்தினுடைய அங்கே உபசார நிகழ்வுகள் எல்லாம் நிறைவு பெற்றிருக்கிறது. அங்கே வசன தானம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அங்கே ஆராதனை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆறாயிரத்தி எடுத்து எம்பெருமான் அங்கே இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் புடைசூழ காட்டு சன்னிதானத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அழகு தெய்வமா தமிழர்களின் குலதெய்வமாக விளங்குகிற
அந்த தேரினுடைய அந்த தேர் முட்டி என்று சொல்லுவாங்க. இதில் பாருங்க, நீலகண்டனுக்கு நிகர் நேத்திரத்தால் வந்துதித்த பாலகனே வருக வருக அப்படின்னு சொல்லி மேலே எழுதப்பட்டு இருக்கின்றது. இந்த மண்டபத்துக்கு வந்து சுவாமியை கொண்டு வருகின்ற காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒன்பது மணி ஐம்பத்தி நான்கு நிமிஷம் தேர்முடி மண்டபத்துக்கு சுவாமியை கொண்டு வருகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, சுவாமியார் தேர போகின்றார். இன்னும் வந்து தேர்ச்சியில வந்து திறக்கையில பாருங்க, எவ்வளவு பக்தர்கள் ஆலயத்துக்கு முன்னால திரண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்க. மலை போல குவிச்சு வச்சிருக்கிற தேங்காயில அப்படியே தேருக்கு முன்னால உடைச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. உடைச்ச தேங்காயில பாருங்க, ஒரு டிராக்டரை விட அப்படியே நிரம்பி கொண்டிருக்கு. இப்போ தேங்காயில வந்து அள்ளி கொண்டிருக்கிறாங்க. டிராக்டர் ஓடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட குட்டி பையன் தான். நீங்களா ஓட போறீங்க டிராக்டர்? வடை கயிறுகளை வந்து குடிக்கணும் பாருங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான கயிறு, ஒரு வெள்ளை கயிறு. தேருக்கு மிக அருகில் இருக்கிறோம். தேரை பாருங்க, ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அழகான ஒரு தேர் தான், அழகான தேர். முன்னுக்கு ரெண்டு குதிரைகள், கீழே வந்து சிற்ப வேலைப்பாடுகள், முன்னுக்கு பக்தர்கள் எல்லாம் பாருங்க எப்படி திரண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்க.
சரியாக பத்து மணி இருபது நிமிஷத்துக்கு இந்த தேர் வந்து அப்படியே பக்தர்கள் புடசூழ இந்த கோயிலில் வந்து இழுத்துருக்குறாங்க. இந்த கோயிலுக்கு வர்றது நான் இதான் முதல் தரம். தேர் இப்பொழுது கிழக்கு வாசல் வீதியிலிருந்து இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெற்கு வாசல் வீதி நோக்கி சுவாமி நடந்து கொண்டிருக்கின்றார். பின்னாலே நேர்த்தி கடன்களை பக்தர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, அப்படி அங்கே பக்தி பாஸ்டங்கள் எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா என்னுடைய அம்மா வந்திருக்காங்க. இவங்க அம்மா, இவங்க அம்மாவோட சகோதரி, ரெண்டு பேரை பார்த்தாலும் ஒரே மாதிரியே இருப்பாங்க. இங்கே வந்து பாருங்க, இப்படி கிடுகுகள் எல்லாம் அமைச்சு அதுக்குள்ளே வந்து நிறகுடங்கள் எல்லாம் அமைச்சிருக்கிறார் ஐயா. வணக்கம் ஐயா. மேலே வந்து வேட்டியெல்லாம் வச்சு வித்தியாசமான ஒரு முறையில் செய்து கொண்டிருக்கிறாங்க. என்ன ஐயா இது, என்ன என்ன விஷயம் செய்கிறீங்க?
இருபத்தஞ்சி நாளும் நாங்கள் அந்த இளப்பாரி வைக்கிறது நேத்திக்கா.
இளப்பாறை. நன்றி. இளப்பாறை அப்படின்னு சொல்லி ஒன்று வித்தியாசமாக வைக்கிறாங்க. ஸோ இங்கே தான் நான் முதல் முறையாக அதை பார்க்குறேன். அர்ச்சனை தட்டுகளை எல்லாம் பாருங்க. இங்கே இருந்து அப்படியே தேர் இழுக்க இழுக்க மேலிருந்து சுவாமிக்கு அர்ச்சனைகளை பண்ணி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிஷம் சுவாமி மேற்கு வாசலிலிருந்து, அதாவது மேற்கு வாசலிலிருந்து வடக்கு வாசல் நோக்கி அப்படியே திரும்புகின்றார். பாருங்கோ, பாருங்க, இங்காலெல்லாம் அப்படியே படைகளெல்லாம் வைத்து அப்படியே சுற்றி சுற்றி வேற இந்த சுற்றி இருக்கிற அந்த வீடுகளில் வந்து இப்படி படைகளை வைத்து தேர் இழுக்க இழுக்க பூஜைகள் எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. வடக்கு வாசல்ல நிற்கிறோம். தேரை வந்து இப்பொழுது பக்தர்கள் எல்லாம் அப்படி அஜோகர அஜோகர அப்படின்னு சொல்லி இழுத்து கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க,
இன்று காட்டுமலை கந்தசாமி கடவுளிலே எம்பெருமான் தேரேறி வந்து கொண்டிருக்க மக்கள் படம் பிடிக்க நல்ல அருள் பாலிக்கக்கூடிய கந்த பெருமான் இங்க பூஜை முறையோ சன்னதியில் நடப்பது போல இப்ப எம்பெருமானுக்கு அழகான பூஜை முறைகளும் அழகான விதிமுறைகளும் இங்கு வந்து பார்த்தால் நாங்களுமோ இன்றொரு பஜனைக்கு வந்திருக்கின்றோம். நவாலி கதிராமரன் பஜனை குழுவினர் இங்கே வந்தால் ஆனந்தமாக, அதாவது முருகனின் அற்புத காட்சிகளை காண ஆயிரம் கண் வேண்டும் எங்களுக்கு.
பெருமானுக்கு ஆறாவது திருமுகமாக அதோமுகம் என்று சொல்லப்படுகிற முகம் இருக்கிறது.
ஆதலால் என்னென்று சொன்னால் அப்படிப்பட்ட ஆலயங்கள் இங்கே இருக்கின்றது. அப்படியான சுற்று பிரகாரங்கள் எல்லாம் நிறைந்து எம்பெருமான் வீதி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
காட்டுமலை கந்தனாக வேல் பெருமானாக அங்கே வீற்றிருக்கிற எம்பெருமான் கதிர்காமத்திலே வேலவனாக, சந்நிதியிலே வேலவனாக, காட்டுமலையிலே கந்தசுவாமி வேலவனாக இருக்கிற எம்பெருமான் இன்றைக்கு திருத்தேரிலே எழுந்தருளி
சுற்று பிரகாரம் எங்கும் மண்டாப்படிகளும் நாங்கள் இன்றுதான் வந்து பார்த்தால் முருகா, இது என்ன அற்புதமான காட்சிகள். முருகன் இந்த நாட்டை காக்க வேண்டும் அப்பா முருகா.
மூலையிலே வீற்றிருந்து அருளாட்சி புரிகிறார்கள்.
பத்து மணி நாற்பத்தி மூணு நிமிஷம் பாருங்க.
ஒரு ஆலயத்திலே இறை சன்னிதானத்திலே வைரவ பெருமானை ஈசான மூலையிலே காவல் தெய்வமாக அமைக்கிறார்கள்.
அந்த தேர்முடி மண்டபத்துக்கு வந்து சுவாமியை அப்படி பக்தியோடு இழுத்துட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் பக்தர்கள்.
இன்றைக்கு காட்டுமலை கந்தசுவாமி பெருமான் அங்கே திருத்தேரிலே மெல்ல மெல்ல அசைந்து இப்பொழுது வடக்கு வீதியிலிருந்து அங்கே ஈசான மூலை என்று சொல்லப்படுகிற அற்புதமான அந்த நோக்கி எம்பெருமான்
இங்கால வந்து ஆண்கள் இருக்கின்றார்கள், அங்கே பெண்கள் இழுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாங்கள் பட்ட துன்பம் எல்லாம் போதும். நாங்கள் தமிழராகப்பட்ட துன்பம் தமிழ் கடவுளாகிய நீங்கள் முருகா இந்த மக்களை காக்க வேண்டிய பொறுப்பு உங்கள்கிட்ட காக்கும் தலைவனாக இருந்தவர்களும் மடிந்து மடிந்து என்று போகிறார்கள். நாங்கள் சின்ன பிள்ளைகள், இந்த நாட்டை காத்து தமிழர் என்னும் தாயகம் ஒலிக்க மக்களை காத்தள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
இப்பொழுது மெல்ல மெல்ல அங்கே இருப்புறம் நோக்கி நகர்கிற அற்புத காட்சி. முருகா போற்றி, காட்டுமலை கந்தா போற்றி, கார்த்திகேயா போற்றி, கடம்பவர நாதா போற்றி, அற்புத பெருந்தெய்வமே போற்றி போற்றி. முருகப்பெருமானுடைய திருத்தேரானது இப்பொழுது ஆலயத்தினுடைய இருப்பிடம் நோக்கி நகர்ந்து வந்து பெருமான் அங்கே இருப்பிடத்திலே அமர்ந்திருக்கிற அற்புதம் செய்து எம்பெருமானுக்கு அங்கே கைகளை கட்டி அங்கே மகிழ்ச்சி ஆரவாரம் தெரிவித்துக் கொண்டிருக்கிற அற்புதமான
பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிஷத்துக்கு சரியாக இந்த தேரை வந்து அப்படியே இருப்பிடத்துக்கு கொண்டு வந்து விட்டு விட்டார்கள். இங்காலே அர்ச்சனைகள் வந்து செய்வதற்காக பக்தர்கள் வந்து காத்து கொண்டிருக்கிறாங்க.
மெல்ல மெல்ல அசைத்து இப்பொழுது ஆலயத்தினுடைய வீதி வலம் வந்து அடியவர்களுடைய வினை நீக்கி அங்கே முப்புறங்களை எரித்த நாயகன் ஆன்மாக்களுடைய மும்மலங்கள் அழித்தல் தொழிலை நிகழ்த்தி
தேர் இழுத்த பிறகு பாருங்க, இதில் வந்து பக்தர்களுக்கு தாக சாந்தி வந்து கொடுத்து கொண்டுக்கிறாங்க. இப்போ பாருங்க, கோயிலை தேரெல்லாம் வந்து இழுத்து முடிஞ்சாச்சு. அர்ச்சனைகள் வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல தாக சாந்தி கொடுத்துட்ருக்காங்க, அங்கே தாக சாந்தி கொடுத்துட்ருக்குறாங்க. பிரதிஷ்டை அடிச்சுட்டு பக்தர் எல்லாரும் போய் கொண்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க,
கோயிலினுடைய மேற்கு பக்கத்தில் ஒரு மடம் இருக்குது. அங்கே வந்து அன்னதானம் சாப்பிட வந்துட்டோம். ஒரு வடை மட்டும் இப்போ வச்சிருக்கிறாங்க. பாருங்க, மக்கள் எல்லோரும் அன்னதானம் சாப்பிட வந்திருக்கிறோம். நல்ல புத்தரிசி சோறு வச்சாச்சு. சுட சுட கறி விட்டாச்சு பாருங்க. பணியாரம் நினைக்கிறேன். கத்தரிக்காயும் மரவள்ளி கிழங்கு கறியும் வச்சுச்சினோம். கோயிலில் வந்து அன்னதானம் சாப்பிடல இது மட்டும் கிடைக்காது. மிளகாய் அப்பளம் இங்கே வந்து தந்துட்டாங்க.
ஒரு மணி பன்னிரெண்டு நிமிஷம் சாப்பிட்டு வந்தாச்சு. அம்மா பக்கத்தில் இருக்க அம்மா சாப்பாடு படி
நல்ல சாப்பாடு. கிழங்கு பூசணிக்காய், பைத்தங்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, பருப்பு, அப்பளம் மிளகாய், வடை, சி பலகாரங்கள் எல்லாம் சுட்டு நல்ல மாதிரி சாப்பாடு நல்லா இருந்து சாப்பாடு.
ம் நல்லா இருந்தது. என்ன எவ்வளோ காலமாக வந்து போகிறீங்க கோயிலுக்கு?
நான் இப்போ கன வருஷத்துக்கு பிறகு இண்டே தான் வந்தேன்.
இந்த தான் பாரு, முந்தி வந்துருக்கீங்க என்ன?
ஓ, முதல் வந்தேன்.
ஸோ இவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். என்ன இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லை, இந்த தேர் முட்டியெல்லாம் வந்து விட்டா நான் பூட்டி கொண்டிருக்கிறோம். நல்லூர் கோயில் மாதிரி பூட்டி கொண்டிருக்கிறேன். சில பேரை கேட்டால் தேரெல்லாம் உடனே இழுத்து முடிஞ்சுது. அதாவது நல்லூர் கோயில் மாதிரி வேகமாக இழுத்து அப்படியே அந்த டைம் வந்து முக்கியமாக நேர காலத்துக்கு ஏற்ற மாதிரி கோயிலில் வந்து எல்லாமே உடனுடனே செய்யணுமா. நாளைக்கு வந்து என்ன திருவிழான்னு நான் தெரியல.
நாளை தீர்த்தம்.
தீர்த்தம், ஆ நாளைக்கு தீர்த்தம், அதுக்கு பிறகு பூங்காவனம். ஓகே மக்களே, நல்ல ஒரு கோயில், நல்ல ஒரு மக்கள், எல்லாரையும் சந்திச்சது சந்தோஷம். அடுத்த காலையுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. நன்றி உறவுகளே.